அனைவருக்கும் Khins Syllabus Academy யின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள்/நாள் 15 பொறையுடைமைன்ற அதிகாரத்திலிருந்து முதல் 5 குறளை பார்க்க போறோம். முதல் குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிலமானது தன்னை தோண்டுபவரையும் எப்படி பொறுத்துக்குதோ அது போல தம்மை இகழ்வார் இழிவுபடுத்துவோரையும் பொறுத்து கொள்றதுதான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அகழ்வார் இகழ்வார் இது எல்லாமே என்ன படிச்சிருக்கோம்? ஆர் வந்திருக்கா. அப்ப வினையால் அணையும் பெயர், அதாவது தொழில் செய்யற கருத்தாவை குறிச்சிச்சு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? வினையால் அணையும் பெயர்னு சொல்லுவோமா? அப்ப இது ரெண்டும் வினையால் அணையும் பெயர். பொறுத்தல் அல் வந்திருக்கனால அது தொழிற்பெயர். அடுத்த குறள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அதாவது பொறுத்தல், ஒருத்தவங்க செய்யற தீய விஷயத்த பொறுத்துக்கிறதுன்றது நல்ல குணம்தான். ஆனா அதை விட சிறந்தது எதுன்னு கேட்டா அவங்க செஞ்ச தீய விஷயத்த மறத்தல் அப்படின்றது அதை விட நன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல பொறுத்தல் மறத்தல் இது ரெண்டுமே என்னது? தொழிற்பெயர். அடுத்த குறள், இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இன்மையுள் இன்மைனா வறுமையில எல்லாம் சிறந்த வறுமை. அதாவது ரொம்ப வறுமை அப்படின்றது எதை சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினரை நம்ம ஏற்று உபசரிக்க முடியாத நிலைய அந்த வறுமை அப்படின்னு, அததான் வந்துட்டு வறுமையிலையும் மிக வறுமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி வன்மையுள் வன்மை, வன்மைனா வலிமைன்னு அர்த்தம். வன்மையுள் எல்லாம் வன்மை எதுன்னு கேட்டா மடவார்ன்றவங்க யாருன்னா அறிவற்றோர். அறிவற்றோர் செய்யற செயலையும் சொல்ற சொல்லையும் பொறுத்துக்கிறது தான் வலிமையுள் சிறந்த வலிமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அந்த இன்மையையும் வறுமையையும் இன்மையையும் வன்மையையும் ஊமைப்படுத்தி ஒப்புமைப்படுத்தி ஓம் போல போல போன்ற அந்த அதெல்லாம் ஓம உருபு எதுவுமே இல்லாம இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்? எடுத்துக்காட்டு உவமையணின்னு சொல்லுவோமா? அதனால இந்த குறள் எடுத்துக்காட்டு உவமையணி கீழே வருது. அடுத்த குறள், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறையுடைமை நீங்காமை வேண்டின், அதாவது நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா பொறுமையை போற்றி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்காமை அப்படின்றது நார்மலா மை வந்துச்சுன்னா தொழிற்பெயர்னு சொல்லுவோமா? இது ஒரு எதிர்மறை பொருளை குறிக்கிறதுனால நீங்காமை அப்படின்றது எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்த குறள், பொறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து. அதாவது ஒருத்தவங்க நமக்கு தீங்கிழைத்தாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்துக்கிறது, பொறுத்துக்காம தண்டிக்கிறவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சான்றோர்கள் ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. ஆனா அதை பொறுத்துக்கிறவங்கள சான்றோர் எல்லாருமே அவங்க மனதுக்குள்ள பொன் போல் வைத்து போற்றுவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாளைக்கு மீதி இருக்கக்கூடிய 5 குறளை பார்ப்போம். நன்றி.